கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த இரண்டாவது வாரத்திலே உங்களை காண்பதிலே நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். ஆமேன். கர்த்தர் நல்லவர். கடந்த வார செய்தி நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று ஆண்டவருக்குள்ள நம்புகிறேன். இப்பொழுதும் இந்த ஒரு பாடலை பாடி என்னுடைய மனைவி உங்களுடைய கையிலே கொடுக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் கொடுப்பார்கள். நிச்சயமாக அது உங்கள் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்கும். அதற்கு முன்பாக ஒரு காரியம் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த டிவி நேயர்கள், இந்த யூடியூப்பில் கேட்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல செய்தி நான் சொல்லப் போகிறேன். ஹல்லேலூயா. வருகிற 30ஆம் தேதியோடு இந்த கேருபீன் ஊழியங்கள் இந்த டிவியிலே ஒளிபரப்பப்பட்டு 3 வருடம் முடிகிறது. எனவே இந்த 3வது வருடத்திலே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று என் உள்ளத்திலே ஒரு ஏவுதல் என்னவென்றால், இந்த செய்தியை கேட்ட நீங்கள் உங்களில் யாராவது இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் எனக்கு இந்த அற்புதத்தை செய்தார், கர்த்தர் என் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தார், இந்த வார்த்தைகள் என் இருதயத்தை தொட்டது, நான் இன்னைக்கு நாங்கள் குடும்பமாக நாங்கள் ஆண்டவருக்குள் நாங்கள் ஆராதித்து கொண்டு இருக்கிறோம், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்வீர்களானால் உங்களுடைய சாட்சியை எங்களுக்கு ஒரு பேப்பரில் எழுதியோ இல்லை எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிலோ நீங்கள் அனுப்புவீர்களானால் அந்த 30ஆம் தேதி ஒளிபரப்பப்படும் பொழுது உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்கள் ஊர்களை சொல்லி உங்களுடைய சாட்சிகளை நாங்கள் அதிலே பிரகடனப்படுத்துவோம். உங்கள் சாட்சிகளை நாங்கள் அதிலே சொல்லுவோம். நிச்சயமாக அந்த சாட்சிகள் அநேகருக்கு அது புரோச்சனமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவோடு அனுப்புனீங்கன்னா நாங்கள் அதை போட்டு காமிப்போம். அநேகருக்கு அதுக்கு புரோச்சனமாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது, உங்களுக்குள் இந்த வேதாகமத்தை குறித்து ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்குள் இருக்குமானால் அந்த கேள்விகளை நீங்கள் எழுதி அனுப்புங்கள். உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லுகிறோம். கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு பேசுவார். இந்த இரண்டு காரியங்களை இந்த வருடத்திலே நாங்கள் செய்யலாம் என்று மனதிலே ஆசைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் ஒத்துழைப்பீர்களானால் உங்கள் மனதிலே கர்த்தர் ஏவுவானார், அதை செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சத்தியமும் ஜீவனும்
ஜீவனுமாய் நித்தமுமே வாழ்ந்திடும் கர்த்தனே எங்களுக்கு கரம் தந்து என்றும் தாங்கிடும்.
கர்த்தனை கரம் தந்து இன்று தாங்கிடும், சுத்தமாய் நடப்பதற்கு சுத்த ஆவி தந்திடும், சித்தமோடு இந்த வேளை வந்திறங்கிடும், வானம் திறந்தருளும் பல நாணங்களின் நேரம் அதில் ஐநாரின் நாணமுள்ள வல்ல குருநாதனே, தேனிலும் மதுரமுள்ள ஆசீர்வாதங்கள்.
சுத்தமாய் நடப்பதற்கு சுத்த ஆவி தந்திடும். சித்தமோடு இந்த வேளை வந்திறங்கிடும். வானம் திறந்தருளும் பல வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள், தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள்.
ஆமென். தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள் என்னை முற்றும் மாற்றிட உன்னத பலன் நீந்திடும், இன்னும் இன்னும் ஈசனேயும் நல்வரங்கள் ஈந்திடும், கண்ணீரலில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும், கண்மலையும் மீட்பரும் என் காவலும் நீரே.
என்னை முற்றும் மாற்றிட உன்னத பலனீந்திடும், இன்னும் இன்றும் ஈசனேவும் நல்வரங்கள் ஈந்திடும். கண்ணிகளில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும், கண்மலையும் மீட்பரும் என் காவலும் நீரே. வானம் திறந்தருளும் பல தானங்களின் நேரமும் வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள், தேனிலும் மதுரம் திவ்ய
வானம் திறந்து எல்லாரும் சேர்ந்து பாடல் தெரிந்தவர்கள் என்னோடு சேர்ந்து கரங்களை தட்டி பாடுவீங்களா? வல்ல குருநாதனே, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். ஆமென். தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள்
சுய ஆடம்பரம் முற்றும் சுட்டரிக்க வேணுமே. தயவு தாழ்மையினாவி தந்தருள வேணுமே. மாயமான யாவி நின்றும் மனமதை பேணுமே. ஆயனே அடியார்களின் அடைக்கலமே.
வானம் திறந்தருளும் பல ஞானங்களின் நேரமதில் வானவரின் ஞானமுள் வல்ல குருநாதரே, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள்.
பல தானங்களை நேரம வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதர், தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள், தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள்.
ஆமென். தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். அதிகம் அதிகம் அன்பில் அமிழ்ந்து அனுதினம் புதிய நாவுகளாலும் புகழ்ந்தும்மை போற்றிட அதிசயமே அகத்தின் கூரைகள் அகற்றியே இது சமயம் உள்ளத பலவீண்டிடும்.
அதிகம் அதிகம் அன்பில் அமிழ்ந்தே அனுதினம் புதிய நாவுகளாலும் புகழ்ந்தும்மை போற்றிட அதிசயமே அகத்தின் கூரைகள் அகற்றியே இது சமயம் உன்னத பலன் வானம் திறந்தருளும் பல தானங்களை நேரம வானவனே ஞானமுள்ள
வானம் திறந்தருளும் சேர்ந்து கரங்களை தட்டி ஆமென். வானவரின் ஞானமுள்ள வல்ல குருநாதரே, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள்.
தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள், தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள்.
ஆமே. தேனிலும் மதுரம் திவ்ய சத்தியமும் ஜீவனும், சத்தியமும் ஜீவனும் நித்தமுமே வாழ்ந்திடும் கர்த்தனே எங்கள் கரம் தந்து என்றும் தாங்கிடும்.
சத்தியமும் ஜீவனுமாய் நித்தமுமே வாழ்ந்திடும் கர்த்தனே எங்கட்கு காரம் தந்து என்றும் தாங்கிடும்.
சுத்தமாய் நடப்பதற்கு சுத்த ஆவி தந்திடும்.
சுத்தமாய் நடப்பதற்கு சுத்த ஆவி தந்திடும்.
சித்தமோடு இந்த வேளை வந்திறங்கிடும்.
சித்தமோடு இந்த வேளை வந்திறங்கிடும்.
வானம் திறந்தருளும் பல
தானங்களை நேரமதில் வானவனே ஞானமுள்ள வல்ல குரு, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள், தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள்.
ஞானமனை ஞானமுள்ள கரங்களை தட்டி உற்சாகமாக தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். ஆமே. தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம். கர்த்தர் நல்லவர்.
Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கேருபீன்கள் ஊழியங்கள் சார்பில் மீண்டுமாக உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சில வாரங்களுக்கு பிறகு மீண்டுமாக உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த நல்ல சந்தர்ப்பத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் சிறிது நேரம் ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கப் போகிறோம். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பு நிறைந்த இயேசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமது பிரசன்னத்திலே காத்திருக்க தங்கள் நேரத்தை ஆண்டவரே ஒதுக்கின அந்த ஒவ்வொரு ஜனங்களுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் இயேசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரோட உள்ளங்களை நல்ல நிலங்களாய் கர்த்தர் பக்குவப்படுத்துங்க. உள்ளத்தில் என்ன வேதனைகள் இருந்தாலும், என்ன கேள்விகள் இருந்தாலும் ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் அது வேதம் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு ஒரு பெரிய சொல்யூஷனாக இருக்கிறதல்லவா ஆண்டவரே. அந்த வேதத்தில் இருந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இடைப்பட்டு எல்லாருடைய உள்ளங்களையும் கர்த்தர் நீர் தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அவங்க தேவைக்கு ஏற்றால் போல நம்முடைய வசனம் சென்று செயல்படட்டும் என ஜெபிக்கிறேன். அடிமை ஆண்டவரே மறைத்து கர்த்தர் வெளிப்படுங்க. அபிஷேகிக்கப்பட்ட வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இப்பொழுது நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வேத வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். உங்கள் உள்ளங்களையெல்லாம் ஆண்டவருக்கு நேராக திருப்புங்க. என்ன கவலைகள், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுட்டு சிறிது நேரம் கர்த்தருக்கு நேராக உங்கள் மனதை திருப்புங்க. ஆண்டவர் தமது வசனத்தின் மூலமாக உங்களோடு இடைப்பட்டு என்ன காரியங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் சரி செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இன்று நான் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வசனம் சங்கீதம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனம். சங்கீதம் 15 1-2 பாருங்க. இந்த வசனத்துல என்ன இருக்குதுன்னா, கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. இதுல நாம் எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்க உங்களை ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க. எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. வேதத்தை நேசிக்கிறீங்க. எல்லாரும் பரலோகத்தை நோக்கி நம் வாழ்க்கையை நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம உங்களோட எல்லாருடைய ஏம் என்னன்னு கேட்டால் கடைசியில் நம்ம என்ன சொல்லுவோம்? கிறிஸ்தவ வாழ்க்கையோட முடிவு பரலோகமாக தான் இருக்கும். எல்லாரும் பரலோகத்துக்கு செல்ல வேணும், நமக்கு பரலோகம் கிடைக்கணும் என்ற அந்த வாஞ்சையில தான் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்மளை ஒடுக்கி ஆண்டவருக்கு நேராக நம்மை தயார்படுத்துகிறோம். இப்போ பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, யார் உம்முடைய கூடாரத்திலே தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான். அப்ப கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்துல வாசம் பண்றதுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் வேணும் என்பதாக இந்த வசனம் நமக்கு கற்பித்து கொடுக்கிறது. அதுல ஒரு குவாலிட்டியை பத்தி மாத்திரம் நான் இன்றைக்கு பேச விரும்புகிறேன். அதில் பாருங்க, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. இப்போ மனதார நாம் சத்தியத்தை பேச வேண்டும். நம்ம மனதார சத்தியத்தை பேசுகிறவர்களாக இருந்தால் நாம் பரலோகத்தில் இருக்கலாம், பரலோகத்துக்கு செல்லலாம் என்பதாக இந்த வசனம் நமக்கு கற்பித்து கொடுக்கிறது. அப்போ நான் இன்றைக்கு நான் தலைப்பாக எடுத்துக்கொண்டது சத்தியம். சத்தியம்னா என்ன, நம்ம எதை பேசணும், நம்ம எப்படி இருக்கணுங்கிறதுக்கு சில வார்த்தைகளை வேதத்தின் அடிப்படையாக உங்களுக்கு நான் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். மனதார அப்ப நம்ம சத்தியத்தை பேசணும் என்று வேதம் சொல்கிறது. யோவான் 18ஆம் அதிகாரம் 37 38ஆம் வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, யோவான் 18 37 38 அதில் ஆண்டவர் சொல்றாரு, பிலாத்து அந்த சிலுவையில் அறையப்பட கொண்டு போன இடத்துல பிலாத்து அவர் ஆண்டவர்கிட்ட வந்து பிலாத்துக்கும் ஆண்டவருக்கும் நடுவில் நடக்கிற அந்த உரையாடலை நம்ம அந்த வசனங்கள்ல பார்க்கிறோம். அதுல ஆண்டவர் பிலாத்துட்ட சொல்றாரு, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டேன். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப ஆண்டவர் இந்த உலகத்துல பிறந்தது எதுக்குன்னா, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க இந்த உலகத்துல நான் பிறந்தேன் என்று சொல்கிறார். அடுத்தது பிலாத்து போய் கேட்கிறாரு, சத்தியமாவது என்ன என்று பிலாத்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறார். அப்போ பிலாத்து ஒரு உலக மனுஷன். ஆண்டவர் வந்து வேதத்தின் அடிப்படையில் ஆண்டவர் நமக்காக வந்து ரத்தம் சிந்த உலகத்துக்கு வந்த ஒரு தேவ ஆட்டுக்குட்டி. அப்போ பிலாத்துக்கு சத்தியம்னா என்னன்னே தெரியல. சத்தியமாவது என்ன அப்படின்னு உலக மனுஷனா ஒரு பெரிய ராஜரீக ஒரு பொசிஷன்ல இருக்கிற அந்த பிலாத்து கேட்கிறாரு, சத்தியமாவது என்ன, சத்தியம்னா என்ன என்பது தெரியல. இன்றைக்கு சூழ்நிலையிலும் நிறைய பேர் அப்படிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உலக மக்களை பார்த்தீங்கன்னா சத்தியம்னா என்ன, நம்ம சத்தியம்னா நாம நினைச்சுக்கிறோம் ஏதோ ஒரு ப்ராமிஸ், நம்ம யாருக்கா சத்தியம் பண்ணி கொடுக்குறோம், இதை செய்வேன் இதை செய்ய மாட்டேன்னு சொல்றது, இது மாத்திரம் தான் சத்தியம். அது அந்த ஒரு அர்த்தத்தோட சத்தியம் முடிந்து போவதில்லை. சத்தியம் என்பதற்கு ஒரு ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதை குறித்தான் நம்ம தியானிக்கிறோம். அப்ப சத்தியமாவது என்ன அப்படின்னு பிலாத்து அவர்கிட்ட கேட்கிறாரு.
அதுக்கு சில வசனங்களுக்கு முன்பாக பார்க்குறோம் நம்ம. யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யோவான் 14:6 ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தானே சொல்கிறாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும். அப்போ அந்த சத்தியமாவது என்ன என்று பிலாத்து கேட்டதுக்குரிய பதில் இயேசு கிறிஸ்துவே அந்த சத்தியம். அப்போ இயேசு கிறிஸ்து தான் அந்த உலகத்துல சத்தியமாக உலகத்துல இறங்கி வந்தார். அவர் தான் அந்த உண்மை என்பது வேறு, சத்தியம் என்பது வேறு. உண்மை என்பதென்றால் நம்ம பேசுகிறோம், உண்மையை பேசு, பொய் சொல்லாத. அப்போ ஒரு தவறான ஒரு காரியத்தை, இல்லாத ஒரு காரியத்தை சொன்னால் அது பொய், அது இருக்கிற ஒரு காரியத்தை சொன்னால் அது உண்மை, அவ்வளோதான். உண்மை பொய்க்குள்ள காரியங்கள் அவ்வளோதான். ஆனால் சத்தியம் என்பது ஒரு அழிவில்லாதது, ஒரு முடிவற்றது, அது பரலோகத்துக்கு அடுத்த ஒரு காரியம். சத்தியம் என்பது உலகத்தில் சாதாரண ஒரு வார்த்தை இல்லாது ஒரு ஆழமான அர்த்தம் கொண்ட ஒரு காரியமாக இருக்கிறது. சில வசனங்களை நம்ம வேதத்தில் சத்தியத்தை குறித்து நம்ம தியானிப்போம் பாருங்க. சங்கீதத்தில் ஒரே வசனம் 3 இடங்களிலே திரும்ப திரும்ப அதை ரிப்பீட் பண்ணி வருகிறது. சில வசனத்திற்கான அழுத்தத்தை கொடுப்பதற்காக இந்த வேதத்தில் சில வசனங்கள் அடிக்கடி நமக்கு மீண்டும் மீண்டுமாக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. சங்கீதம் 36:5 நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 36:5, கிருபை வானங்களில் விளங்குகிறது, சத்தியம் மேகமண்டல பரியந்தம் எட்டுகிறது என்று 36:5 பார்க்கிறோம். அப்போ கிருபை, தேவனுடைய கிருபையும் சத்தியமும் ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கு பாருங்களேன். அப்போ கிருபை என்பது இல்லாத ஒரு தகுதி இல்லாத ஒருவருக்கு கர்த்தர் கொடுக்குற ஒரு காரியம் தான் கிருபை. இதை குறித்து நம்ம அநேக நேரங்களில் தியானித்திருப்போம். தகுதியே இல்லாத ஒருத்தருக்கு நாம் எதையாவது ஒன்றை ஈவா கொடுத்தா அது கிருபை. அதே போல சத்தியம், கர்த்தரே சத்தியமாய் இந்த உலகத்தில் இறங்கி வந்தார், அவரே அழிவில்லாதவர், முடிவில்லாதவர், அதுதான் சத்தியம். அப்ப சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. தேவனுடைய சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. இதே வசனம் பார்த்தீங்கன்னா 57:10 சங்கீதம் 57:10 அதுல என்ன கொடுத்துருக்குன்னா, கிருபை வான பரியந்தமும் உம்முடைய சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. அப்போ அதுவும் கிருபை வான பரியந்தம், சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தம். சங்கீதம் 108:4 வசனத்திலையும் இதே வசனம் திரும்ப ரிப்பீட் ஆகுது. கிருபை வானங்களுக்கு மேலாகவும் சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தம். அப்போ ஒவ்வொரு தடவையும் சொல்லப்படும் போது என்ன கொடுத்துருக்குன்னா, உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது என்று பார்க்கிறோம். அப்போ இந்த உலகத்துல சத்தியமான சில காரியங்கள், மறுமைக்கு அடுத்த காரியங்கள், இதுதான் அந்த உலகத்துல இப்படி வாழ்ந்தாதான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும் என்பத காரியங்கள் உலகத்துல தானாகவே மக்களுடைய உணர்வுகளுக்கு அது புரியக்கூடிய அளவுல தான் இருக்குது. மேகமண்டலங்கள் பரியந்தம் அது எட்டக்கூடியதா இருக்கிறது. நிறைய மக்கள் அதை அல்லல் தட்டி அதை விலக்கிட்டு உண்மை இல்லாத காரியங்களை பின்பற்றி சோரம் போகிறாங்க. தவிர அந்த உலகம் அதை உருவாக்கப்பட்ட விதமே அந்த சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டக்கூடிய விதத்துல தான் உருவாக்கப்பட்டிருக்குது. எது சத்தியமான காரியம், எது நிலையான காரியம், எது மாறாத ஒரு காரியம் என்பது கடவுள் உருவாக்கும் போதே ஆண்டவர் அதை அப்படிதான் உருவாக்கியிருக்கிறார். சங்கீதம் பாருங்க, இந்த 3 வசனங்களும் அதே காரியத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லுது. உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. அடுத்து பாருங்க, அவரோட சத்தியம் நமக்கு என்ன செய்யும், அந்த சத்தியம் நமக்கு என்ன செய்யும் என்பதற்கு சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், சங்கீதம் 91:4 நம்ம பார்க்கிறோம். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். அப்போ கர்த்தருடைய சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகம், பரிசையும் கேடகத்தெல்லாம் பிடிச்சிட்டு போய் நம்ம ஒரு போர் புரிய போனாதான் போவோம். அப்போ எப்போ நமக்கு போராட்டம் நிறைந்த காலமோ, எப்போ நமக்கு வேதனைகள் நிறைந்த காலமோ, அந்த நேரங்களில் கர்த்தருடைய அந்த சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகம் போல அது நமக்கு உதவுகிறது. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 142ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், உம்முடைய வேதமே அந்த சத்தியம். அப்போ சத்தியம் சத்தியம் என்பதுதான் என்னன்னா, ஏதோ ஒருத்தருக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கறது, ப்ராமிஸ் பண்ணுறது இல்லை. சங்கீதம் 119 142ஆம் வசனம் சொல்கிறது, உம்முடைய வேதமே அந்த சத்தியம். கர்த்தர் நமக்கென்று எழுதி கொடுத்த அந்த வேதாகமம், இந்த வேதாகமம் தான் அந்த பெரிய மகா பெரிய சத்தியம். இதற்கு மிஞ்சின எந்த உண்மையும் இல்லை, எந்த காரியங்களும் இல்லை. இதுதான் அந்த மகா பெரிய சத்தியம். இந்த வேதாகமம் பூமியில எல்லாருடைய கைகளிலும் கிடைக்கக்கூடிய அளவில் தான் பூமியில வேதாகமம் இருக்கிறது. மக்கள் அதில் இருக்கிற அந்த ஆழமான காரியங்களை உணர்ந்து கொள்ளாமல் இருப்பது நிமித்தமாக தவறான எண்ணங்கள் கொண்டு தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்கிறார்களே தவிர, அது யாருக்கும் அது கிடைக்காத ஒரு கைக்கு எட்டாத விஷயம் அல்ல. அப்போ உம்முடைய வேதமே இந்த சத்தியம். அதே 119ஆம் சங்கீதம் 160ஆம் வசனத்துல பாருங்க, உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம். இந்த வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனமும் சமூலமும் முற்றிலும் உள்ளும் புறம்பும் எல்லாம், அதுல ஒரு சின்ன பிழை கூட இல்லை, சின்ன ஒரு ஏமாற்று கூட இல்லை, சமூலமும் அது சத்தியமா இருக்கிறது. நிறைய காரியங்களை சத்தியம் என்று நாம நம்புகிறோம். அந்த உலகத்துல பெற்றோருடைய அன்பு ஒரு சத்தியமாக நம்புகிறோம். நம்மளுடைய பணங்கள், நம்மளுடைய திறமைகள் எல்லாவற்றையும் நம்ம வந்து ஒரு நிலையான காரியம் போல அதை வைத்து நம்ம சாதித்து விடலாம் என்பது போல நம்புகிறோம். ஆனா எதுவும் இல்லை, வேதத்துல இருக்க அந்த வசனம், அந்த வேதாகமம் தான் சமூலமும் சத்தியம். இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்தியமானது, நிரந்தரமானது, நிலைத்திருக்கக்கூடியது. இதை நம்ம முழு நம்பிக்கையோடு இதை எடுத்துக்கொண்டு நம்ம அப்படியே நம்ம ஆ என்று வாயை திறந்து நம்ம பிடித்த ஆகாரத்தை சாப்பிடுவது போல இதை நம்ம எப்பொழுதும் மான்கள் நீரோடிகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்மா உம்மை வாஞ்சிக்கிறது என்று நம்ம வேதத்திலே வாசிக்கிறோமே, அதற்கு ஏற்ற பிரகாரமாக ஆண்டவரை வாஞ்சித்து அந்த வசனத்தை வாசித்து இந்த சத்தியத்தை நாம் நமக்குள்ள முற்றிலுமாக எடுத்துக்கொண்டா அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. யோவான் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தப்ப அவரே சொல்றாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப சத்தியம் நமக்கு என்ன பண்ணுதுன்னா ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கிறது. சத்தியம் நமக்கு விடுதலை கொடுக்கிறது. என்ன போராட்டங்களா இருந்தாலும், என்ன உங்களுக்கு பிரச்சனைகளா இருந்தாலும், வாழ்க்கையில தீர்க்க முடியாத காரியங்களோ, இந்த விஷயத்துல எனக்கு விடுதலை கிடைக்கலையே, சரீரத்துல இருக்கிற சில பலவீனங்களோ, சில மன சோர்வுகளோ, குடும்பத்தின் குழப்பங்களோ, இந்த விஷயத்துல எனக்கு விடுதலை கிடைக்கலையே என்று நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா, நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் வேதாகமத்தை எடுத்து நன்றாக வாசிங்க. ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, ஒரு நாளைக்கு 10 அதிகாரம் வாசிக்கிறேன். ஒருத்தங்க, நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒருத்தங்க ஒரு நாள் ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் தேவையாக இருந்ததாம். வெளி மாவட்டத்தில் வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் தேவையாக இருந்ததாம். எவ்வளவோ விதத்தில் முயற்சி பண்ணி அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலையாம்.
அப்போ அவங்க ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணாங்களா, ஆண்டவரே நான் வந்து ஒரு நாளைக்கு 15 அதிகாரம் நான் வாசிக்கிறேன், நீங்கள் தான் அந்த காரியத்தில் எனக்கு ஒரு பெரிய அற்புதம் செய்யணும்னு சொல்லி தினமும் காலையில் எழும்பி அதுக்கு நேரத்தை ஒதுக்கி 15 அதிகாரம் அப்படியே ஆண்ட ஆசையாக வாசிக்க ஆரம்பித்தாங்களாம். தானாக அதுலேருந்து தடைகளெல்லாம் விலகி எனக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது அப்படின்ட்டு ஒரு சாட்சி சொன்னாங்க. அதுபோல் கர்த்தருடைய வசனத்தை நாம் சமூலமும் சத்தியமாக இருக்கிற அந்த வசனத்தை நம்ம அதிகமாக நேசித்து வாசிச்சோன்னா அந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்கிறது. விடுதலை பெற முடியாத எந்த காரியமாக இருந்தாலும், உங்கள் பாவ பழக்கங்களிலிருந்து விடுதலை இல்லையா, உங்கள் குடும்ப போராட்டங்களிலிருந்து விடுதலை இல்லையா, இல்லை சரீர சுகங்கள் பலவீனங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை இல்லையா, இந்த வேதத்தை அதிகமாய் வாசிங்க, அந்த சத்தியத்தை அறிங்க, அது உங்களை முற்றிலுமாக விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்கிறது. இன்னொன்று பாருங்க, யோவான் 17:17, யோவான் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், அதுவும் அப்படிதான் சொல்லுது, உம்முடைய வசனமே சத்தியம் என்று. அதுலேயும் அதே வசனத்தை இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, ஆண்டவரே சொல்றாரு, உம்முடைய வசனமே சத்தியம். அப்போ இந்த உலகத்துல சத்தியம் என்பது என்ன? இந்த வேதாகமம் தான், அவருடைய வசனம் தான், இதுதான் சத்தியம். அடுத்து பாருங்க, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல அதுல பவுல் சொல்றாரு, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்துக் கொள்ளுங்க, ஆயத்தம் என்னும் பாதரட்சை அணிந்து கொள்ளுங்க என்று வரிசையாக சொல்கிறார். அதில் சொல்லும் பொழுது சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், கச்சை என்பது நம்மளுடைய அரைக்கு மிகுந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. ஒரு பெல்ட் போட்டிருந்தா சப்போஸ் நமக்கு ரொம்ப ஒரு முதுகு வலியோ அது மாதிரி வந்துருச்சுன்னா உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு பெல்ட் போடுறாங்க. அந்த பெல்ட் போடும்போது தானாகவே அந்த வலி வந்து நமக்கு எவ்வளவோ குறையுது, நம்மளால் எந்த வேலைகளையும் செய்ய முடியுது. அந்த பெல்ட் போடுறவங்களுக்கு அந்த அந்த உணர்வுகள் நன்றாகவே தெரியும். அப்போது அந்த இடை கச்சைங்கிறது, அந்த கச்சை என்பது மிகவும் ஒரு பெரிய நமக்கு ஒரு பலனை கொடுக்கக்கூடிய விஷயம். பேண்ட் போட்டு பெல்ட் போடுறோம். இந்த பெல்ட் போடுறது என்றைக்குமே நல்லது. சிறு குழந்தைகள் பிறந்தோடனே நம்ம இடுப்பில் அந்த அரைஞான் கொடி என்று கட்டி விடுகிறோம். நம்ம இந்தியாவில் அந்த பழக்கம் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் அந்த பழக்கம் ரொம்பவே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஒரு பிறந்த குழந்தைக்கு ஒரு அரைஞான் கொடி எதற்குன்னா அந்த இடுப்பில் ஒரு கட்டும் பொழுது அந்த பிள்ளைக்கு ஒரு பலன் கிடைக்கிறது. அதுபோல் நமக்கு ஒரு கச்சை என்பது நமக்கு முழு சரீரத்திற்கும் ஒரு பலனை கொடுக்கிறது. அதே போல் சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ சத்தியம் நமக்கு ஒரு அரை கச்சையை போல காணப்படுகிறது, நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது, எந்த போராட்டங்களையும் தாங்க எதையும் செய்ய நம்மளை திடப்படுத்துகிறதா இருக்கிறது. கடைசியாக பாருங்க, வேதாகமத்தோட கடைசி சாப்டர் என்னன்னா நமக்கு வெளிப்படுத்துதல். அந்த வெளிப்படுத்துதல 21ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் ஆனவைகள் என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொரு வசனங்களும் சத்தியம். இந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். இந்த சத்தியம் நமக்கு மிகுந்த சமாதானத்தை கொடுக்கும். இயேசு கிறிஸ்துவே நானே வழியும் சத்தியமும் என்று சொன்ன அந்த இயேசு கிறிஸ்துவே நமக்கு சத்தியமாக இருக்கிறார். அதை தாண்டி எதுவும் சத்தியம் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் சத்தியம் இல்லை, எல்லாம் மாற்றத்துக்குரியது, எல்லாம் அழிந்து போகக்கூடியது, எதுவுமே நிலையானதில்லை. நம்ம இப்பொழுது கூட பார்த்து கொண்டிருக்கிறோம், அந்த வயநாடு, கேரளாவில் இருக்க அந்த வயநாடுல வந்த அந்த மண் சரிவு, அதனால் மக்கள் இறந்து போனது எவ்வளோ ஒரு வேதனைக்குரிய காரியம் பாருங்கள். எவ்வளோ பெரிய பெரிய வீடுகள், எவ்வளவோ வசதிகளாக, எவ்வளவோ காலங்கள் அவங்களோட சம்பாதித்த பணங்கள், எத்தனையோ வருடங்களாக அவங்க அதற்கென்று எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஒரு நிமிடத்திலே ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. இதே போல் எத்தனையோ காரியங்களை நம்ம இந்த கடைசி நாட்களில் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நம்ம எதையும் நிரந்தரம் என்று மனதிலே வைக்காம நம்மளுடைய வாழ்க்கையில் நிரந்தரம் என்பது எதுவுமே இல்லை. நம்மளுடைய அழகோ, நம்மளுடைய அறிவோ, நம்மளுடைய சொத்துக்களோ, ஜாதியோ எதுவுமே ஒரு பெரிய விஷயமும் இல்லை, நிரந்தரமும் இல்லை. கிறிஸ்தவர்களாகிய நாம், ஆண்டவரை அறிந்தவர்களாகிய நாம் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்போம். தேவையற்ற காரியங்களை குறித்து நம்ம பெருமை பாராட்டி கொண்டு, தேவையற்ற காரியங்களை குறித்து வருத்தப்பட்டு கொண்டு, தேவையற்ற காரியங்களுக்கு பின்பாக ஓடிக்கொண்டு மற்றவர்களுக்கு இடரலாய் நாம் இருக்காதபடி நம்ம ஆண்டவரை நேசித்து கர்த்தருக்கென்று எதையாவது செய்வோம், அந்த சத்தியத்துக்கென்று ஏதாவது செய்வோம், அந்த ஆண்டவருக்கென்று வேத வசனத்துக்கென்று அதில் கொடுக்கப்பட்டிருக்க காரியங்களை வாசித்து ஆண்டவர் சொன்னதை உள்ளத்திற்குள் எடுத்து நம்ம ஒரு பெரிய வைராக்கியத்தோடு வரும் நாட்களில், கொடுக்கப்பட்ட கொஞ்ச நாட்களிலே கடைசி காலங்களாக இருக்கிறது நாம் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரங்களிலே வேண்டாதவைகளிலே நம்மளுடைய பலன்களை நாம் செலவழித்து கொண்டிருக்காதபடி ஆண்டவருக்காக, இந்த சத்திய வேதத்திற்காக நம்முடைய பிரயாசங்களை, நம்முடைய பலன், நம்முடைய ரூபாய், உங்களுக்கு என்னென்ன தாலந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கோ எல்லா விஷயத்தையும் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு என்று நீங்கள் செலவழிங்க. ஆண்டவர் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெரிய விடுதலையும், இந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி பெரிய விடுதலையும் பெரிய ஒரு குடும்பத்தில் ஒரு செழிப்பையும் கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, நாங்கள் கேட்ட அந்த வசனத்தின்படி கர்த்தாவே, சத்தியம் என்பது ஆண்டவரே இயேசப்பா நீரே இந்த உலகத்திலே சத்தியமாய் இறங்கி வந்தீர். ஆண்டவரே, உம்முடைய வேத வசனம் சமூலமும் சத்தியம் என்று நாங்கள் பார்க்கிறோமே. உமது வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அனுப்பப்பட்ட காரியமாய் வாய்க்கும் என்று நாங்கள் பார்க்கிறோமே. உம்முடைய வேத வசனம் ஆண்டவரே சத்தியமான இந்த வேத வசனத்தை மக்கள் அதிகமாய் நேசித்து ஒவ்வொரு நாளும் அதோடு நேரங்கள் செலவழிக்க, வேதத்தை வாசிக்க, அதிலே தியானிக்க, ஜெபிக்க, ஆண்டவரே சத்தியமாகிய உம்மை ஆண்டவரே அப்பா தன்னுடைய சொந்த பிதாவாக ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே அதற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளாக கர்த்தாவே உமது கிருபை இறங்கி வரட்டும் என ஜெபிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஒவ்வொரு குடும்பங்களையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, எல்லாருடைய தேவைகளையும் சந்திங்க. எந்தெந்த விஷயத்தெல்லாம் குறித்து ஆண்டவரே அதில் ஒரு விடுதலை வேண்டும் என்று வேதனையோடு இருக்கிறாங்களோ ஆண்டவரே என்று கேட்ட வசனத்தின்படி இந்த சத்தியம் அவர்களை விடுதலையாக்கட்டும் ஏசப்பா. இந்த நாளிலே உமது வார்த்தைகள் இந்த குடும்பங்களுக்குள்ளாக கடந்து சென்று இந்த சத்தியம் ஆண்டவரே இந்த எல்லா குடும்பங்களில் இருக்கிற போராட்டங்களிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் நீர் கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சாட்சிகளை, அநேக சாட்சிகளை கேட்கும்படியாக கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை எல்லா குடும்பங்களிலும் இந்த நாளிலே கர்த்தர் நீர் கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம். உமது கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவர் மேலும் உமது கரத்தை வைத்து கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாருடைய உள்ளத்தின் விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. ஆண்டவரை தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.